விவரிக்கலாம். அதாவது டிலேடு it's சக்ஸஸ்ங்கிறது உடனடியாக ஒரு விஷயத்துக்கு திருப்தி அடைவதற்கும் பிறகு காலம் தாமதமாக ஒரு விஷயத்தை திருப்தி அடைவதற்கும் உள்ள வித்தியாசமே சக்ஸஸ். சக்ஸஸ்ங்கிறது it's the difference between delayed gratification and instant gratification. 2 six அடித்து 10 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிறத விட எப்போ 100 போடலாம், எப்போ 200 100 ரன்ஸ் அடிக்கலாம் அப்படின்னு பொறுமையாக இருந்து அந்த பலனை அனுபவிக்கிறதுக்கும், அவசர அவசரமாக 2 சிக்ஸ் அடித்து உடனே அவுட் ஆகிறதுக்கும் உடனடியாக திருப்தி அடைகிறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான் தோல்விக்கும் வெற்றிக்கும் உள்ள வித்தியாசம். சக்ஸஸ் வந்து எப்போதும் நம்ம உடனடியாக ஒரே செகண்டில், ஒரு நாளில், ஒரு மாதத்தில் வந்துடணும்னு நம்ம ஸ்டீப்பாக ஏறணும்னு மலைச்சு நிற்க வேண்டாம், நினச்சி நிற்க வேண்டாம். Steep is not needed. அந்த ஸ்டீப்பில் இருக்க ஒரு ஈயை மட்டும் எடுத்துருங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்க step by step, hour by hour, day by day நம்ம முயற்சியை விடாமல் கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு செஞ்சுட்டே இருந்தோம்னா அது மொமெண்ட்டை பில்ட் பண்ணி மிகப்பெரிய சக்ஸஸ், சுனாமி மாதிரி மிகப்பெரிய சக்ஸஸ் வந்துடும். எல்லாரும் சொல்கிற மாதிரி இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாழ்க்கையில் ப்ரோக்ரஸ் ஆயிடுவோம்னு நம்ம சொல்கிறத நிப்பாட்டாமல், ஸ்டெப் STEP அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு டீப் இன்னர் மீனிங் இருக்குது. எப்போதும் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, ஒல்வது அறிவது அறிந்து அறிந்து அதன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். ஒரு விஷயத்தை அடையணும்னா நம்ம தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை பற்றியே நினச்சிக்கிட்டே இருந்து அதை விடாமல் முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் அந்த விஷயத்தை நம்ம முடித்து வெற்றி அடையலாம். அதுக்கு தான் ஸ்டெப்புங்கிற வார்த்தையில் மொதல் வார்த்தை சஸ்டைன்டு திங்கிங், ST. ஒரு விஷயத்தை பற்றி வெற்றி அடைகிறத பற்றி நாம் ஒவ்வொரு நாள் பொழுதும் 24 மணி நேரமும் 24 × 7 × 60 செகண்டு ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். நமது வெற்றியை பற்றியே நமக்கு எண்ணங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். ஃபோக்கஸ்டு திங்கிங்காக இருக்க வேண்டும். என்ன சிதறல்கள் இருந்தால் வெற்றியடைய முடியாது, என்ன குவியல்கள் இருந்தால் நாம் வெற்றியை குவிக்கலாம். ST, sustained thinking. ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் ஒரு உற்சாகத்தோட செய்யணும். என்தூசியாஸ்டிக் அண்ட் எனர்ஜெட்டிக் எக்ஸிக்யூட் பண்ணணும். ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிற ஆற்றலும் வல்லமையும் நமக்கு இருந்தால் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிடலாம். பர்ஃபார்மன்ஸ் நம்ம டெய்லி பேத்தட்டிக்காக அப்பத்தட்டிக்காக இல்லாமல் உற்சாகத்தோட ஒரு விஷயத்தை பர்ஃபார்ம் பண்ணி முடிக்கணும், செய்து முடிக்கணும். ஸோ இப்போ ஸ்டெப்புக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். சஸ்டெயின்டு திங்கிங், நாம் அந்த விஷயத்தை பற்றி நொடிக்கு நொடி தினமும் நம்ம வாழ்க்கையில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வோம். அதுதான் சஸ்டெயின்டு திங்கிங், விடாமல் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு உற்சாகத்தோட அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்.
ஒரு வங்கி திவாலாவதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உடம்புல உயிர் இருக்குது, உடம்பு இருக்குது, ஆன்மா இருக்குது. அதுக்குள்ளே அந்த சோல் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் சந்தோஷம் அடையும். மிகப்பெரிய சந்தோஷம்தான் என்தூசியாசம். ஒரு enthusiasm, a soul without enthusiasm is equal to bankruptcy. ஒரு பேங்க் திவாலா வர மாதிரி நம்ம சந்தோஷமாகவே இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து ஜட மாதிரி அப்படியே உட்காந்துட்டே இருப்போம். மிகவும் உற்சாகத்தோடு நம்ம வாழ்க்கையில் இந்த விஷயத்தை, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் செஞ்சு முடிக்கிறங்கிற உத்வேகம் நமக்கு இருக்கணும். அதே மாதிரி ஸ்டெப்புக்கு நம்ம நல்லா பிளான் பண்ணி நம்ம சாலிட் ஃபவுண்டேஷன் நம்ம திங்க் பண்ணி வச்சுருந்துருக்கணும். நமக்கு குறிப்பிட்ட டேலண்ட் இருக்குது, நம்ம எந்த விஷயத்தில் டேலண்ட் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஒரு சிலர் பேர் கிரிக்கெட்டில் இருக்கலாம், ஒரு சில பேர் டாக்டர் ஆகணும்னு இருக்கலாம், ஒரு சில பேர் பேச்சாளராக இருக்கலாம், ஒரு சிலருக்கு கிரிக்கெட் விளாட வரலாம், ஒரு சிலருக்கு மியூசிக் வரலாம், ஒரு சிலருக்கு நடிக்க வரலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்னர் மீனிங், இன்னர் ஆற்றல், உள்ளுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. அந்த நம்ம திங்கிங்கை டெவலப் பண்ணிக்கிட்டு நம்ம திறமையை என்னன்னு கண்டறிஞ்சிட்டு அதை எனர்ஜெட்டிக்காக அந்த விஷயத்தை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா, செயல்படுத்தினோம்னா, அது உற்சாகத்தோடும் வலுவான ஆற்றலுடனும் ஒரு விஷயத்தை செயல்படுத்தினோம்னா, அதை விட முக்கியம் என்ன பர்பஸ்க்காக நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு இருந்ததுன்னா, அந்த பர்பஸ் தான் ஒரு கப்பலில் இருக்க காம்பஸ் மாதிரி. எந்த டைரக்ஷனில் போகணும், வடக்கு நோக்கி போகணுமா கிழக்கு நோக்கி போகணுமா அப்படிங்கிற டைரக்ஷனை இந்த பர்பஸ் தான் முடிவு பண்ணுது. நம்ம வாழ்க்கையில் நிறைய டீவியேஷன், டிஸ்ட்ரக்ஷன், டிவியேஷன்ஸ்லாம் வரும். ஆனால் நமக்கு கோலை விட முக்கியம் பர்பஸ். என்ன பர்பஸுக்காக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், என்ன பர்பஸுக்காக இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம், என்ன குறிக்கோள், என்ன காரியத்திற்காக, காரண காரியத்திற்காக செய்கிறோங்கிற பர்பஸ் இருந்ததுன்னா, ஸ்டெப்போட கடைசி முக்கியமான வார்த்தை பர்பஸ் தான். இது solid foundational thinking and enthusiastic energetic execution மட்டும் இல்லாமல் பர்பஸ் இருந்ததுன்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்து வெற்றி அடையலாம். ஸோ இப்போ டிலேடு கிராட்டிஃபிகேஷனுக்கும் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனுக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி தான். அந்த பிரிட்ஜுக்கு ஒரு பாலம் மாதிரி 4 பில்லர்ஸ் இருக்குது. பொறுமை, பர்சவரன்ஸ், அந்த ஒரு விஷயத்தை ஒட்டி கொண்டு விடாமுயற்சியுடன் செயல்படுறது தான் பர்சவரன்ஸ். விடவே கூடாது. ஒரு பாறையை ஒரு சுத்தியில் வச்சு நம்ம ஒரு கல் பாறாங்கல்ல சுத்தியில் வச்சு நம்ம அடிக்கிறோம். ஒரு 100 முறை அடித்தோன்னா 300வது முறை அடிச்சிருவோம். அப்போ அர்த்தம் வந்து அந்த 99 முறை முதல்லேருந்து அடித்த ஸ்டெப்லாம் வீணாக போச்சுன்னு அர்த்தம் இல்லை. It's கடைசியில் தான் அடிக்கிறோம். முதல் ஸ்டெப் வீணாக போச்சு நம்ம நினச்சிக்க கூடாது. சக்ஸஸ்ங்கிறது ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட், விடாமுயற்சி தான் சக்ஸஸ். ஸோ பேஷன்ஸ் இருக்கணும், பர்சவரன்ஸ் இருக்கணும், நமக்குள்ளே ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும், நமக்குள்ள ஒரு திடமான தீர்மானம் வச்சுருக்கணும். இதை முடிச்சே தீர்வேன் இதில் அப்படிங்கிறதுல கொண்ட கொள்கையில் உறுதியோடு இருக்கணும். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். நம்ம உறுதியோடு இருந்தோம்னா, டிட்டர்மினேஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம சக்ஸஸை அடைய முடியும். ஸோ இந்த பாலத்தில் பார்க்குறீங்க, இப்போ பேஷன்ஸ் இருக்கணும், பொறுமை இருக்கணும், பர்சர்வன்ஸ், எத்தனை தடைகள் வந்தாலும் அதை விட்டு விலகாத நம்ம குறிக்கோளை பர்பஸோட நம்ம பர்சவரன்ஸ், விடாமுயற்சி இருக்கணும், மன திடம் இருக்கணும், டிட்டர்மினேஷனாக மன திடம், மன உறுதி இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே பல விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணிட்டு ஒழுக்கத்தோட டிசிப்ளின்டாக எந்த விஷயத்துக்கும் நம்ம மற்ற விஷயத்துக்கு நம்ம நேரத்தை வந்து பிரயோஜனம் இல்லாமல் செலவழிக்காமல் ஒரு நல்ல குறிக்கோளுக்காக நம்ம வெற்றி அடைகிறதுக்காக செய்கிறது தான் டிசிப்ளின். ஸோ இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், உடனடியாக ஒரு திருப்தி அடைகிறது அப்படிங்கிற கருத்து என்னென்னா, ஒரு கோழி முட்டையை ஒரு லேயர் அடுக்கி நல்லா ஹை வோல்டேஜ் பல்பை போட்டிங்கன்னா ஹீட் ஆகி 24 மணி நேரத்தில் வந்து கோழி குஞ்சு பொரிக்கிறது மாதிரி, அது instant noodles, instant fried rice வாங்கி சாப்பிட்ற மாதிரி 24 மணி நேரத்தில் கூட கோழி குஞ்சு படுத்துரும். அது என்ன சந்தோஷம் இருக்க போது. டிலேடு கிராட்டிஃபிகேஷன்னா ஒரு கோழி அழகாக தன்னோட குஞ்சுகளை எதிர்கால வாரிசுகளை உருவாக்குறதுக்காக ஒரு 10, 12, 15 முட்டை மேலே 21 நாளைக்கு பொறுமையாக தண்ணி குடிக்காமல் சாப்பாடு திங்காமல் 21 நாள் பத்தியம் இருந்து, பத்திய விரதம் இருந்து ஒரு வைராகியத்தோடு அந்த கோழி வந்து அந்த முட்டைகளை வந்து அடகாச்சு அந்த கோழி குஞ்சு வெளியில் வருது. ஸோ இந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷனுங்கிறது, இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனுங்கிறது ஒரு பழுக்காத கசப்புத்தன்மை மிக்க ஒரு காய் மாதிரியானது. அது டிலேடு கிராட்டிஃபிகேஷனுங்கிறது லேட்டாக ஒரு விஷயத்துக்கு ரொம்ப லேட்டாக 100 ரன் அடிக்கிற வரைக்கும் பேட்டை தூக்காமல் அடக்கி வாசிக்கிறது. 100 ரன்னு பத்தாதுரா, லாராவோட ரெக்கார்டை முறியடிக்க போகிறேன்டா, நான் 300 இல்லடா 450 அடிப்பேன், லாராவோட ரெக்கார்டை முறியடிச்சே தீர்வேங்கிறது தான் டிலேடு கிராட்டிஃபிகேஷன். அந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷன் வந்தால் இந்தியா வந்து 25 ரன்லையும் தோக்காது, 10 ரன்லையும் தோக்காது. அவசர கொடுக்க இல்லாமல் பொறுமையாக அதிக நேரம் தாக்கு பிடிச்சி அதிக நேரம் நம்ம வெற்றி பெறணும்னு நினச்சி அதிக நேரம் நம்ம பர்ஃபார்ம் பண்ணி கடைசியாக சந்தோஷப்படுறதுக்கு பேர் தான் டிலேடு கிராட்டிஃபிகேஷன். 21 நாள் எடுத்து குஞ்சு பொரிக்கிறதுக்கும் ஒரே ஒரு நாளில் இன்குபேட்டரில் குஞ்சு பொரிக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
அந்த பழுத்த டிலேடு கிராட்டிஃபிகேஷன் வந்து பழுத்த பழம் போல் அதோட வாசனை, அந்த பழத்தோட வாசனை, அந்த பழத்தோட ஸ்மெல், அதோட ஒரு ஃப்ராக்ரன்ஸ், அரோமா, இனிப்புத்தன்மை எவ்வளோ அழகாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம வெற்றியும். வெற்றி அவ்வளோ டிலேடு கிராட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு நமக்கு தேவை மிகப்பெரிய பொறுமை. மிகப்பெரிய பொறுமை மட்டும் இருந்துச்சுன்னா அது நம்ம அந்த பிரிட்ஜு பாலம், வெற்றிங்கிற பாலத்தில் பொறுமை தான் மிக முக்கியமான பில்லர். அடுத்தது பர்சவரன்ஸ், அடுத்தது டிட்டர்மினேஷன், அடுத்தது டிசிப்ளின். ஸோ இது பிக்டோரியலாக நான் காமிக்கிறேன். முட்டை வந்து குஞ்சு பொரிக்கிறது, ஒரு கோழி வந்து அடகாக்குது. அடுத்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோழி அடகாத்துட்டு அதோட குஞ்சுகளை எவ்வளோ சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகுது பாருங்களேன். ஸோ நம்ம பொறுமையாக இருந்தால் அந்த கோழி எத்தனை குஞ்சுகளோட பெற்று அடகாத்து உயிர் கொடுத்து அந்த ஒரு கூட்டமாக செல்வதை பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு பிரிட்ஜு கட்டுறதுக்கே ஒரு delayed gratification, instant gratification, discipline வேணும், டிட்டர்மினேஷன் வேணும், பேஷன் வேணும், பெர்சவரன்ஸ் வேணும்னு பேசுகிறோம். ஆனால் நம்ம கட்டின பிரிட்ஜு இடிந்து விடியறதுக்கு சான்சஸ் இருக்குது. புயலாலோ கடலாலோ இயற்கை சீற்றங்களாலோ நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு வெற்றி நோக்கி போயிருப்போம், வெற்றியும் அடைஞ்சிருப்போம். அடைஞ்சதை நம்ம இலக்க நேரிடலாம். அந்த பிரிட்ஜு வந்து ஒன்று ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டுக்கு மேற்பட்ட முறையில் கொலாப்ஸ் ஆகலாம். அந்த நேரத்தில் தான் you have to rise again and again with passion, curiosity. உங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயத்தில் அளவு கடந்த பாசம், அளவு கடந்த நேசம், அளவு கடந்த அர்ப்பணிப்பு, அதுதான் பேஷன், கியூரியாசிட்டி. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் curiosity is the mother of all inventions. ஒரு கண்டறியறதுல ஒரு ஆர்வ மிகுதி இருக்க வேண்டும். வெல்பிகன் வந்து பாதியில் முடிஞ்சதுக்கு சமம். Well begun is good, but if you fail, நம்ம தோத்துட்டோம்னா நம்ம ஏஞ்சி நிற்கிறத விட திருப்பி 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 கீழே விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி ஏஞ்சி நிற்கிறது தான் மிகப்பெரிய மெச்சூரிட்டி, மிகப்பெரிய ஹாப்பினஸ். ஃபெயிலியருங்கிற வார்த்தை இப்போ நம்ம வந்து ஸ்டெப்பு, இப்படி ஸ்டெப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை பார்த்தோம் முன்னாடி. இப்போ ஃபெயிலியருங்கிற வார்த்தையும், ஃபெயிலியர் தான் வெற்றியின் படிக்கட்டுகள். வெற்றியை தோல்வியடைய பழகினவன், தோல்விக்கு அடாப்ட் ஆனவன் தான் வெற்றி பெறுகிறான், மிகப்பெரிய வெற்றி பெறுகிறான். தோல்வியை கண்டு துவண்டு ஒரு ஈசல் போல் நாம் இருந்து விடக்கூடாது. தோல்வியை கண்டு சுருங்கி தொட்டாசினிங்கி போல் நாம் இருந்து விடக்கூடாது. வீரம் கொண்டு எழ வேண்டும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாதர்தம் உள்ள தனது உயர்வு. நம்ம வெள்ளம் வாட்டரோட ஹைட்டு ஏற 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 அந்த ஒரு தாமரை கொடியின் மலர் வந்து வெளியில் நீட்டிக்கிட்டே வரும். அவ்வளோ தூரம் உயர்ந்துருவோம். நாம் அவன் நினைக்க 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 நினைப்பு தான் வந்து நீர்மட்டம். நாம் வந்து நம்ம மனசு நினைக்க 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 அவ்வளோ தூரம் உயர்ந்துருவோம். ஸோ ஃபெயிலியரில் ஒரு அழகான வார்த்தை இருக்குது, அது பேட் வேர்ட் கிடையாது. எஃப்னா ஃப்ராக்ரன்ஸ், அஜிலிட்டி. அஜிலிட்டினா ஒரு விஷயம் வந்து மாறி மாறி நடக்கும். ஒரு ஷேர் மார்க்கெட் ஏறிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு ட்ரெண்ட் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ இறங்குறதுல நம்ம வந்து பந்தயம் கட்டிக்கணும். ஏற ஆரம்பிக்கும். ஏறுற மாதிரி இருந்தோம்னா ஏறுறதுல போய் உட்காந்துக்கணும். எஜிலிட்டினா நம்ம வாழ்க்கையில் அப்பப்போ அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த முடிவை உடனுக்குடன் நொடிக்கு நொடி மைக்ரோ செகண்ட்ஸில் நம்மளோட சிந்தனை போக்கை மாற்றி என்ன நடக்குது நம்ம உலகத்தில் அதுக்கு ஏற்ப நம்மளோட செயல் திட்டங்களை வகுப்பதற்கு பேர் தான் எஜிலிட்டி. எஜிலாக இருக்கணும், இன்டெலிஜென்ட் அறிவுபூர்வமாக இருக்கணும். நமக்கு வந்ததெல்லாம் எல், இதில் இருக்க எல் வந்து இன்டெலிஜென்ஸ், அடுத்து லவ்வபுள், அல்டிமேட்டாக ரிலன்ட்லெஸ் எண்டூரன்ஸ், விடவே கூடாது, விடாத கருப்பு மாதிரி விடா முயற்சி. என்டூரன்ஸ்னால் ஒரு விஷயத்த அவ்வளோ எஃபர்ட் போட்டு எஃபர்ட் போட்டு எஃபர்ட் இன்ஃபினிட்டிவ் போட்டு விடாமுயற்சியுடன் செய்கிறதுக்கு பேர் தான் ஆக்கம், என்டூரன்ஸ். அதுபடி நம்ம செஞ்சோம்னா இதான் ஃபெயிலியருக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. We will reconstruct the bridge and continue the journey. So எப்போதுமே இன்ஸ்டன்ட்டுங்கிறது ஒரு ப்ரீமெச்சூர், டிலேடுங்கிறது ஒரு மெச்சூர் ஃப்ரூட் மாதிரி. அது பழுக்கிறதுக்கு நாளானாலும் அதோட சுவை ரொம்ப இனிமையாக இருக்கும். அடுத்து சக்ஸஸ் வந்து ஒரு ராக்கெட் சயின்ஸ் மாதிரி. ஒரு ராக்கெட்டை பறக்க விட்றோம், அதில் வந்து 3-4 ஸ்டேஜஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து எரிபொருள் வந்து எரிஞ்சு பின்னோக்கி விசை, நியூட்டனின் ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான ஈக்குவலான எதிர்விசை உண்டு. அதான் நியூட்டன் ராக்கெட் சயின்ஸோட விதி. ஒரு 500 கிலோமீட்டர் பறந்தோடனே ராக்கெட்டோட பின்பகுதியில் ஒரு ஸ்டேஜ் வந்து எரிபொருள் தீர்ந்தோடனே கீழே கலண்டு விழுந்துடும். அடுத்த ஸ்டேஜுக்கு விழுந்துடும். கடைசியாக போய் சேர்றது அந்த பழங்குற சேட்டலைட் மட்டும்தான் ஆர்பிட்டில் போய் நிற்கும். ஸோ நம்ம பாஸ்ட்டு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வந்து ராக்கெட்டில் விழுந்த third, fourth, third, second stage மாதிரி அந்த ஸ்டேஜ்லாம் கழட்டி கழட்டி விட்டுறணும். அது நம்மளோட பாஸ்ட்டு. அந்த லாஸ்ட்டு பாஸ்ட்டே நினச்சி நம்ம ரொம்ப நேரம் செலவழிச்சிட்டே இருந்தோம்னா ஃபியூச்சரோட நம்ம நேரம் குறைஞ்சிரும். பாஸ்ட்டை கழட்டி விட்டுட்டு நம்ம போகிற திசையில் ராக்கெட் ஸ்பீடை விட மன ஸ்பீடு, லைட்டு தான் இருக்கிறதுல மிகப்பெரிய பவர்ஃபுல் ஸ்பீடுன்னு சொல்கிறான். ஆனால் உலகத்திலேயே சவுண்டு லைட்டை விட ஹியூமன் மனசோட எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியான திசையில் இருக்குமானால் அவை தான் அந்த லைட் அண்ட் சவுண்டை விட மிகவும் வேகமானது. அவ்வளோ வேகத்தில் நாம் முன்னேறி செல்லலாம். Thank you. அப்பா.